அஜித்குமாருக்கு ஜஸ்டிஸ் கிடைக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோ பாருங்கள். மற்றதெல்லாம் தயவு செய்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. ஏன்னா அஜித்குமார் வந்து ஒரு சாதாரண மனுஷனை இவ்வளோ துன்புறுத்தி அடித்து உதச்சி இந்தமாரி பண்ணுறது வந்து தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவிலையும் எங்கேயுமே கிடையாதுங்க. தமிழ்நாட்டில் தான் இந்தமாரி கொடுமைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இதை வந்து முதல்வரும் பார்த்துட்டு வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்காரு. சாதாரண வந்து ஒரு அரசாங்க வேலையை பணம் சொல்லிட்டு கொடுத்து இதேமாரி வந்து ஏகப்பட்ட சம்பவங்களை வந்து பணம் கொடுத்து மறைச்சிடுறாங்க. இது தோண்ட தோண்ட அதிர்ச்சி என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, ஐம்பது காயங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. ஐம்பதுல வந்து பன்னெண்டு காயங்கள் மட்டுமே சிராய்ப்பு, கை கால் இதில் வந்து சிராய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் மீதி உள்ள காயங்கள் ரத்த கட்டாக இருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் மார்பு, தொண்டை பகுதி, முழங்கால் பகுதி, பாதம் என பல இடங்களில் ரத்த காயங்கள், இரண்டு காதுகளில் ரத்த க கசிவு இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு அதிர்ச்சியாக இருக்குங்க. தோண்ட தோண்ட அதிர்ச்சின்னு சொல்லிட்டு இதனால தான் சொல்றாங்க. ஒரே இடத்தில் மீண்டும் மீண்டும் தாக்கப்பட்டதற்கான அடையாளங்களும் உள்ளன்னு சொல்றாங்க. ஒரு இடத்துல ஒருத்தனை மீண்டும் மீண்டும் தாக்கும்போது அது எவ்வளோ வலி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதேமாரி நம்மளுக்கு நடந்தால் இல்லை நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நடந்தால் நம்ம வந்து சும்மா இருப்போமா? இதுக்கு வந்து சீக்கிரமாக ஒரு வந்து ஜஸ்டிஸ் கிடைக்கணும். அது காயங்கள் வந்து பல்வேறு கோணங்களில் இருக்காங்க. பல்வேறு கோணங்களில் இருக்கும்போது ஆயுதத்தை எதை பயன்படுத்தி தாக்கியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு டாக்டருக்கே ரொம்ப சந்தேகம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் காயங்கள் பல்வேறு கோணங்கள்னு சொல்லிட்டாங்க. அடுத்து அஜித்குமாரின் வயிற்றின் நடுவே கம்பை வைத்து குத்தி காயப்படுத்தியிருக்காங்க. ஒரு வந்து ஒரு மனுஷனோட ஒரு நாய்க்கு கூட இந்த நிலைமை இருக்காதுங்க. ஒரு மனுஷனை வந்து நடு வயிற்றுல நம்ம வந்து ஒரு கம்பை வச்சு குத்தும் போது நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு நீங்களும் நினச்சி பாருங்கள். இந்தமாரி வந்து ஒரு சாதாரண மனுஷனுக்கு நடக்கும்போது அந்த வலியெல்லாம் வந்து சொல்லவே முடியாதுங்க. அந்த வலி நம்மளுக்கு வந்து உணரும் போது தான் தெரியும். அதனால வந்து எப்போவும் வந்து ஒருத்தவங்களுக்கு தப்பு நடக்குதுன்னா ஃபஸ்ட்டு போய் தட்டி கேளுங்க. நம்மளுக்கு என்னன்னு சொல்லிட்டு யாரும் இருக்க வேணாம். அந்தமாரி இருக்கிறதுனால தான் இந்தமாரி வந்து சம்பவங்களும் ஏகப்பட்ட நடந்துட்டு இருக்குங்க. தலையில் வந்து கம்பை வைத்து தாக்கியதால் மூளையில் ரத்த கசிவுன்னு சொல்கிறாங்க. மூளையில் வந்து அப்போனா ஒரு ஒரு மனுஷனை வந்து எத்தனை பேர் சேர்ந்து அடிச்சிருப்பாங்கன்னு பார்த்துங்க. இது வந்து ஜஸ்டிஸ் கிடைக்காம யாரும் விட்டுறாதீங்க. யாருக்கோ நடக்குதுன்றது நாளைக்கு உங்கள் வீட்லேயும் நடக்கலாம். நன்றி, வணக்கம். ஜஸ்டிஸ் கேளுங்க.